என் இதயத்தில் என்றும் வீற்றிருக்கும் எனது அன்பு உள்ளங்களே, ஆருயிர் இதயங்களே, அரிமா சங்க அடையாளம் உட்பட, எங்களின் அடையாளம் உட்பட அனைத்து அரிமா அடையாளங்களுக்கும் என்னுடைய ஆறுமுகத்தின் யோகா மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் நம்முடைய ஐடி அவர்களை அறிஞர் அண்ணாவாக பார்க்கிறேன், அறிஞர் அண்ணாவாக உணர்கிறேன். காரணம், நிறைய தலைவர்களை உருவாக்கிய ஒரு தலைவர் உண்டென்றால் உலகத்திலேயே அறிஞர் அண்ணா தான். அதை போல அவரை பற்றி கேள்விப்படும் போது நிறைய ஆளுநர்களை, ஆளுமை மிக்கவர்களை உருவாக்கிய ஒரே தலைவர் நம்முடைய அடையாளமாக திகழும் அண்ணல் அவர்கள். ஆகவேதான் அவரை அறிஞர் அண்ணாவாக பார்க்கிறேன். கலைஞராக அவரை பார்க்கிறேன். ஏனென்றால் கலைஞர் மேடையில் உட்கார்ந்திருந்தால் அருகில் இருப்பவர்களே பேச மாட்டார், அவர் அமைதியாகத்தான் இருப்பார். ஆனால் எதிரிலே இருப்பவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், ஒருத்தர் எந்த மாடியில என்ன பண்றான், மரத்து மேல என்ன பண்றான், யார் விசில் அடிக்கிறாங்க, பக்கத்துல உட்கார்ந்து என்ன ஒரு கமெண்ட் அடிக்கிறாரு, மைக்கில் பேசுறவர் என்ன பண்ணி இது பண்றாரு, பேப்பர்ல என்ன இருக்குதுன்னு ஒரே டைம்ல வந்து எல்லாத்தையும் வந்து இது பண்ணுவார். அவர் மேடையில பேசும்போது அது எல்லாம் தெரியும் நமக்கு, இவ்வளவு விஷயத்தை கவனிக்கிறாரான்னு சொல்லிட்டு. அதை போன்ற பலவிதமான சகலகலா வித்தகராக திகழும் அண்ணன் அவர்களை நான் கலைஞராக பார்க்கிறேன். இங்க பேனர்ல பார்த்தீங்கன்னா தெரியும், அவருடைய இடதுகரமாகவும் வலதுகரமாகவும் திகழ்பவர்கள் விடியல் சங்கமும் ஹெல்த் அண்ட் வெல்த்தும். அதுபோல அதுபோல என்றைக்கும் நாங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்போம். நீங்களும் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து நாங்கள் பல கனவுகளை கண்டு கொண்டிருக்கிறோம், கற்பனைகளை கண்டு கொண்டிருக்கிறோம். அந்த கற்பனைகளையும் கனவுகளையும் நீங்கள் நிறைவேற்றுவீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு நிரம்ப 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 உண்டு என்று சொல்லி, நேரம் போதாது என்று தெரியும். ஜாம்பவான் இருக்கிறார்கள், உங்களுடன் பழகியவர்கள். அந்த பழகிய எண்ணங்களை நானும் கேட்டு கேட்டு, அதுவும் சம்பத்தையா அவர்கள் சென்ற முறை சொல்லும் போது எனக்கு உண்மையிலேயே மெய் சிலிர்த்து விட்டது என்றால் என்ன என்று அப்பொழுது நான் உணர்ந்தேன். அந்த அளவுக்கு கடினப்பட்டு என்று சொல்ல மாட்டேன், இஷ்டப்பட்டு வேலை செய்கிறார். ஏனென்றால் கடினப்பட்டு உழைப்பவர்கள் என்றைக்கும் முன்னேறியதாக வாய்ப்பு வரலாறே கிடையாது. யாரெல்லாம் விருப்பப்பட்டு இன்பத்துடன் ஆர்வத்துடன் ஈடுபட்டு உழைக்கிறார்களோ, முயற்சி செய்கிறார்களோ அவர்கள் தான் முன்னேறியதாக வரலாறு உண்டு. அந்த வரலாறு நம்முடைய ஐடி அவர்களுக்கு உண்டு. அவர் என்றும் நமக்கு வழிகாட்டுவார். அவர் விழியினூடே நாங்களும் நடந்து சென்று உங்களை உயர்த்திக் கொள்வதோடு எங்களை உயர்த்திக் கொள்வோம். நன்றி, வணக்கம். வாழ்க நலமுடன், வளர்க வளமுடன்.